அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைலத்துல் கத்ர் இரவின் அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் லைலத்துல் கத்ர் இரவை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது அவர்கள், உணவுத் தட்டின் பாதி துண்டை போன்று நிலா தோன்றும் இரவே லைலத்துல் கத்ர் ஆகும் என்பதை உங்களில் நினைவில் கொள்பவர் யார் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. முஸ்லிம் இரண்டாயிரத்தி நூற்றி எழுவத்தி ஏழு. இது சஹீஹானதாகும். ஷிர்ரு பின் ஹுபைஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவதாவது: நான் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், தங்கள் சகோதரர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருடம் முழுவதும் இரவில் நின்று வழிபடுபவர் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்வார் என்று கூறுகிறாரே என்று கேட்டேன். அதற்கு உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு மஸ்ஊதுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, மற்ற நாட்களில் வழிபாடுகளில் ஈடுபடாமல் அசட்டு நம்பிக்கையோடு இருந்துவிடக் கூடாது என அவர்கள் கருதுகிறார்கள் போலும் என்றார். லைலத்துல் கத்ர் இரவு ரமலான் மாதத்தின் கடைசி பத்தில் இருபத்தி ஏழாவது இரவுதான் என்பதை இப்னு மஸ்ஊத் அறிந்தே உள்ளார்கள் என்று பதிலளித்தார்கள். பிறகு அல்லாஹ் நாடினால் என்று கூறாமல் அது ரமலானின் இருபத்தி ஏழாவது இரவே ஆகும் என்று சத்தியமிட்டு சொன்னார்கள். நான், அபுல் முன்திரே, எதை வைத்து அவ்வாறு கூறுகிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் அன்றைய நாளில் காலையில் சூரியன் சுடரின்றி உதிக்கும் என்று கூறினார்கள். அந்த அடையாளத்தின் மூலமே அறிந்து கொண்டேன் என்றார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. இது சஹீஹானதாகும். நூல் முஸ்லிம் இரண்டாயிரத்தி நூற்றி எழுவத்தி ஐந்து.